துன்ப விளைவை தரத்தக்க எண்ணம், சொல், செயல் இதெல்லாம் பழிச்செயல்கள். அப்போ ஒரு மனிதன் என்ற அமைதி இல்லை, சிரமப்படுறான்னு சொன்னா அந்த பழிச்செயல் பதிவுகளின் விளைவுதான் அது. சும்மாவே நாம் இருந்தாலும் எத்தனை எண்ணங்கள் வருது. ஏன்னா ஏற்கனவே நாம் செய்து பழகி அது ப பதிவாகி இருக்கக்கூடிய தன்மைகள் தான் எண்ணங்களாக வருது. அதனால் இப்போ யாருக்கும் தெரியாத ஒரு தவறு செய்துள்ளலாம் ஆனால் நினைக்க முடியாது. யாருக்கும் தெரியாத ஒன்றுமே செய்ய முடியாது. நமக்கு தெரியுது, இறை இறைநிலையே தான் நம்ம எல்லா இயக்கங்களையும் நடத்தி வருதுன்னுட்டு. அப்போ நாம் எந்த தவறான செயலாக இருந்தாலும் பதிவு இருந்ததுன்னா அதை மாற்றி விடணும். அதை மாற்றுவதற்கு மூன்று வழிகளை நாம் பின்பற்ற வேண்டியது இருக்குது. பிராயச்சித்தம், மேல்பதிவு, அடியோடழித்தல்.
வாழ்க வளமுடன்.